கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிட்ட ஒரு துஆ கேட்பாங்க. ஆஃபியத்தை புரிஞ்சுக்கோங்க. திருமிதியில மூவாயிரத்தி அறுநூத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. கான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுஉ, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கக்கூடியவராக இருந்தார். ஃபயகூல், அவர் கேட்பார், அல்லாஹும்ம மத்திஅனி பிஸம்இ வ பஸரி, யா அல்லாஹ், என்ற கேள்வியிலையும் என்ற காது புலன்லையும் என்ற பார்வையிலையும் யா அல்லாஹ் எனக்கு நிம்மதியத்தா, ஆஃபியத்தா. வஜ்அல்ஹுமல் வாரிஸ மின்னி, நான் மௌத்தா போய்த்தேன்டா இந்த காதாலையும் கண்ணாலையும் எனக்கு வாரிசைத்தா. மௌத்தாயினதுக்கு பிறகு இந்த கண்ணால என்ன நல்ல நல்ல காரியத்தை பார்த்தேனோ, இந்த காதால என்ன என்ன நல்ல காரியத்தை கேட்டேனோ, உலகத்துல மௌத்தாயினா கண் மூடிடும், காது மூடிடும். ஆனா கபருக்குள்ள போனா இந்த கேட்ட நலவை வாரிதாக என்னுடைய கபருக்குள் நீ கொண்டு வந்துடு. ஒன் சுர்னி அல மை யதுமுன் யதுலிமுனி, யா அல்லாஹ் எனக்கு அநியாயம் செஞ்சவனுக்கு எதிரா நான் அநியாயம் செய்ய மாட்டேன், நீயே அநியாயம் செய்ய அல்லாஹ். எனக்கு அநியாயம் செஞ்சாங்களே அவங்களுக்கு எதிராக எந்த அநியாயமும் நான் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், அவங்களுக்கெல்லாம் எதிராக நீயே அநியாயத்தை செய்துவிடு யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு, வஹுஸ் மின்ஹு பிஸஅரி, யா அல்லாஹ் இந்த உலகத்துல எனக்கு யாரெல்லாம் எனக்கு எதிராக நீ பழி தீர்த்து விடு. இந்த துவாவுடைய அர்த்தத்தை பாருங்க. என்ற பார்வையில என்ற கேள்வியில ஆஃபியத்தை நீ தந்துடு, ஆரோக்கியத்தை தந்துடு. நான் மௌத்தாகினாலும் நான் கேட்டது பார்த்தது எல்லாமே என்ன கபருக்கு தொடர்ச்சியான நன்மையாக வரோடும். யா அல்லாஹ் எனக்கு அநியாயம் செய்தவனுக்கு நான் அநியாயம் செய்ய மாட்டேன், நீயே அவர்களுக்கு அநியாயம் செய்து கொள். வஹுஸ் மின்ஹு பிஸஅரி, யா அல்லாஹ் பழி தீர்க்கிற வேலையை நீ பார்த்துக்க, நானெல்லாம் பழி தீர்க்க மாட்டேன் என்று தந்த அநியாயத்துக்கு இந்த உலகத்துல தனக்கு பழி தீர்த்தவனை இந்த உலகத்துல படைத்தவன்ட்ட ஒப்படைச்சிட்டு பக்குவமாக குந்துகிற ஒரு பிரார்த்தனை தான் இது. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்லணும். இந்த உலகத்தில் இன்றைக்கு காதாலையும் கண்ணாலையும் அடிக்கடி பாவம் செய்கிற உறவுகள் மௌத்தாகினா அந்த நன்மை எப்படி இந்த உலகத்தில் நம்ம கண்ணாலையும் காதாலையும் கேட்டு கேட்டு நன்மைகள் செய்தோமோ, பார்த்து பார்த்து நன்மைகள் செய்தோமோ, அதை வராதத்தாக கபருக்கு கொண்டு வான்னு கேட்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம எதை கேட்டு கேட்டு பாவமாக பார்த்து பார்த்து பாவமாக எதை செய்தோமோ நம்முடைய மௌத்துக்கு பிறகும் அது கபருக்குள் வராதத்தாக வந்தால் நம்ம எங்க ஓடி ஒளிஞ்சி அல்லாஹ் கிட்ட தப்ப முடியும் என்பதை நானும் நீங்களும் ஒரு கணம் யோசிக்க வேண்டும்.